அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று எம் குருநாதர் இனிய ஐயாவோடு நீர்ப்பயிற்சியிலே நீரை மட்டுமே எடுத்துக்கொண்டு இரண்டாம் நாள் பயணமாக அருமையாக பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். காலை முதல் மாலை வரையில் நீர் தான். மாலை ஆறு மணி முதல் இரவு விடியற்காலை ஆறு மணி வரையிலும் நீர் மட்டுமே அருமையாக போய்கொண்டிருக்கிறது. உணவு உண்கின்ற நாள்களெல்லாம் கொஞ்சம் கடினமாக தான் இருந்தது. ஆனால் உணவே இல்லாமல் நீரை மட்டுமே எடுத்து பயிற்சி செய்கின்ற பொழுது ரொம்ப சிறப்பாகவும் ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்கிறது. உடல் உபாதைகள் எல்லாம் குறைந்து இருக்கிறது. உடலானது லேசாக தக்கையாக இருக்கின்ற எண்ண அலைகளோடு செம்ம சூப்பராக மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்பதை இரண்டாவது நாள் நீரை மட்டுமே அருந்தி இரண்டாவது கட்டமாக வெறும் நீரை மட்டுமே எடுத்துக்கொண்டு நலமாக இருக்கிறேன் என்ற உன்னத செய்தியை சொல்வதற்காக தான் இந்த வீடியோவை அடியேன் உங்களுக்கு சமர்ப்பணம் செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.